Hi, I'm ROCKY Rocky. ஒரு ஆத்மாவை உணரணும் அப்படின்னு நினைக்கிற சாதகருக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. ஏன்னா நம்மளுடைய உயிர் எங்கே இருக்குது, அந்த உயிர் மேலே எத்தனை வகையான உடல்கள் போர்த்தப்பட்டிருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இது தெரிஞ்சாதான் நம்ம ஆத்மா உணர்றதுக்கான முதல் படியை எடுத்து வைக்கிறோம் அப்படின்ற அர்த்தம். நம்ம உடலை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கணும். நம்ம உடம்புக்கு உயிர் ஆதாரமாக இருக்குது, இந்த உயிருக்கு உடம்பு ஆதாரமாக இருக்குது. ஸோ நம்ம உயிரை உணரணும் அப்படின்னா இந்த உடலை உணராமல் நீங்கள் உயிரை உணர முடியாது, ஆத்மாவை உணர முடியாது. ஸோ அதனால் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியம். முழுசாக நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். இந்த உடம்பை நாம் எப்படி பார்க்கணும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்தூல சரீரம் நம்ம பார்த்துட்ருக்கிறோம் இல்லையா, இந்த பார்த்துட்ருக்கிற பருவுடல் ஸ்தூல சரீரம். அதுக்குள்ளார கண்ணுக்கு தெரியாத சூட்சம சரீரம். சூட்சம சரீரம்னா கண்ணுக்கு தெரியாது, அது நமக்கு உள்ளார இருக்குது. மூணாவது காரண சரீரம். இந்த காரண சரீரத்துக்குள்ள குண சரீரம், கஞ்சுக சரீரம் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம சரீரத்தை நம்ம பிரித்து பிரித்து பார்க்கணும். ஸோ இதெல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து தான் நம்மளுடைய சரீரமாக நம்ம வெளியே பார்த்துட்ருக்குறோம். ஸோ இந்த சரீரத்தை நாம் 5 வகையாக பிரிக்கிறோம். 1 அன்னமய கோஷம், 2 பிராணமய கோஷம், 3 மனோமய கோஷம், 4 விஞ்ஞானமய கோஷம், 5 ஆனந்தமய கோஷம். இந்த 5 உடல்களும் ஒவ்வொரு லேயராக நம்ம உயிர் மேலே போர்த்தப்பட்டிருக்குது. இப்போ இந்த 5 உடல்களையும் நம்ம தாண்டி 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 போய் தான் நம்ம உயிரை உணர முடியும், அதாவது நம்மளுடைய ஆன்மாவை உணர முடியும். ஸோ இந்த உடல்களோட தன்மைகள் என்னை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த உடல்கள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நம்ம டீப்பாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அன்னமய கோஷம். இந்த அன்னமய கோஷம் அப்படின்றது நாம் பார்த்துட்ருக்கிற பருவுடல். இப்போ உங்களுக்கு இருக்குது இல்லையா அந்த பருவுடல், நீங்கள் தொட்டு உணரக்கூடிய பருவுடல் தான் அன்னமய கோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னத்தால் உருவாக்கப்பட்டது. தோல், மாமிசம், ரத்தம், எலும்பு, மலம் இதனால் செய்யப்பட்டது தான் இந்த ஸ்தூல உடம்பு, இந்த அன்னமய கோஷம். இது நம்ம வாழ்கிறதுக்கு முன்னாடி காலத்துலேயும் இது இருந்ததில்லை, வாழ்ந்த பின்னாடியும் இது இருக்க போகிறதில்ல. இப்போ வாழக்கூடிய இந்த காலத்தில் மட்டும்தான் இந்த உடல் இருக்கும், அழியக்கூடியது, அதுக்கப்புறம் அழிஞ்சு போயிடும், இருக்கிற இடம் தெரியாது. இந்த உடம்பை தான் நான் அப்படின்னு சொல்லி அறிவில்லாதவங்கெல்லாம் ஆணவம் பிடிச்சிக்கின்னு அழியுவாங்க.
ஸோ இதை நான் அப்படின்னு எப்போ நீங்கள் உணர்ந்துட்டீங்களோ அப்போ நீங்கள் ஆன்மாவை நிச்சயமாக பார்க்க முடியாது. ஏன்னா இந்த பருவுடல் அப்படின்றது நீங்கள் இல்லை, அதை கடந்து இன்னும் 4 உடல் இருக்குது. அதை கடந்து உங்களுக்குள்ள உயிர் இருக்குது. அந்த உயிர் தான் ஆன்மாவாக இருக்குது. அந்த ஆன்மா தான் நீங்கள் அப்படின்றத உணரணும். இதை உணர்ந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த ஆன்மாவை நீங்கள் உணர முடியும். ஸோ இதுதான் அன்னமய கோஷம். உங்களுடைய தோல், மாமிசம், ரத்தம், மலம், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லையா, இந்த பருவுடல் தான் அன்னமய கோஷம். ரெண்டாவது பிராணமய கோஷம். பிராணன் அப்படின்னா காற்று அப்படின்னு அர்த்தம். இந்த காற்றுல பிராணசக்தி இருக்குது. அந்த பிராணசக்தியை நம்ம உடல் வந்து எடுத்துக்கிட்டு நம்ம உயிர் வாழுது. இந்த பிராணசக்தியால் உருவாக்கப்பட்டது தான் பிராணமய கோஷம். இந்த பிராணமய கோஷம் வாக்கு, கை, கால், எரு, கரு இதெல்லாம் பிணைஞ்சு உருவாக்கப்பட்டது தான் இந்த பிராணமய கோஷம். இந்த பிராணமய கோஷம் நமக்கு உள்ளாரே இருக்குது, நமக்கு வெளியவும் இருக்குது. எப்போவுமே நமக்கு உள்ளேயும் வெளியும் இருந்துக்கிட்டே இருக்கிற ஒரு உடல் தான் இந்த பிராணமய கோஷம். நம்ம வாக்கால் உருவாக்கப்பட்ட இந்த பிராணசக்தியால் உருவாக்கப்பட்ட ஒரு தேகம் இந்த பிராணமய கோஷம். மூணாவது மனோமய கோஷம். நம்மளுடைய உடம்பு, வாய், கண், மூக்கு, செவி, மனம் இதனால் உருவாக்கப்பட்டது தான் இந்த மனோமய கோஷம். இந்த மனோமய கோஷம்தான் தன்னுணர்வுக்கு காரணமாக இருக்குது. தன்னுணர்வுன்னா ஈகோ, ஈகோவுக்கு காரணமாக இருக்கிறது இந்த மனோமய கோஷம்தான். அதாவது என்னை போல் செல்வந்தர்கள் யாரும் இருக்கிறாங்களா இந்த ஊரில்? இல்லை என்னை விட அறிவாளி யாராவது இருக்கிறாங்களா? எனக்கு சமமாக யாருன்னா இந்த ஊரில் இருக்கிறாங்களா? இந்த உலகத்தில் எனக்கு சமமாக இருக்கிறாங்களா? நான் தான் பெஸ்ட்டு, நான் தான் அறிவாளி, நான் தான் செல்வந்தன் அப்படின்ட்டு இந்த அகந்தையில் ஆடுது இல்லையா, அதுக்கு காரணமான உடம்பு இந்த மனோமய கோஷம். இந்த மனோமய கோஷம் தான் பிறக்கவும் வைக்கிது, இறக்கவும் வைக்கிது. எப்போ இந்த மனோமய கோஷம் அழியுதோ அப்போ சகலமும் எல்லாமும் தூய்மை அடையுது. இந்த மனோமய கோஷம் வந்து எதனால் வந்து அசுத்தம் அடையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் 3 வகையான குணங்கள் இருக்குது. ரஜோகுணம், தமோகுணம், சத்வகுணம். ரஜோகுணம்னா தீவிர தன்மையை குறிக்குது. தமோகுணம்னா சோம்பலை குறிக்குது. சத்வகுணம்னா தூய்மையை குறிக்குது. இந்த ரஜோகுணத்தாலும் தமோகுணத்தாலும் மட்டும்தான் இந்த மனோமய கோஷம் வந்து அசுத்தம் அடையுது. இதை நீங்கள் அந்த ரஜோகுணத்தையும் தமோகுணத்தையும் நீக்கிட்டு சத்வகுணத்தால் உங்களை நிரப்பும் போது இந்த மனோமய கோஷம் தூய்மை அடையுது. ஸோ அப்போ வந்து உங்கள் தன்னுணர்வு, அதாவது ஈகோவுக்கு இடமில்லாத போகுது. ஸோ இதுதான் மனோமய கோஷம். உங்களுடைய மெய், வாய், கண், மூக்கு, செவி, மனம் இதனால் செய்யப்பட்டது தான் இந்த மனோமய கோஷம். நாலாவது விஞ்ஞானமய கோஷம். மனோமய கோஷத்தில் மெய், வாய், கண், மூக்கு, செவி இந்த 5 பொறிகளோட மனம் சேர்ந்தா இது மனோமய கோஷம். அதே மாதிரி மெய், வாய், கண், மூக்கு, செவி இந்த 5 கருவி கூட புத்தியை சேர்த்தா அது விஞ்ஞானமய கோஷம். இப்போ நம்ம ஒரு பொருளை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதன் மூலமாக செயல்படுறதுக்கும் உதவுறது இந்த விஞ்ஞானமய கோஷம்.
முன்னாடி பிறவியில் நாம் நல்லதை செஞ்சோமா இல்லை கெட்டதை செஞ்சோமா அப்படின்னு ஆராய்ஞ்சி அந்த கர்ம வினைகளை அனுபவிக்க தோன்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த விஞ்ஞானமய கோஷம் தான். அது இன்ப நிகழ்வாக இருக்கட்டும், துன்ப நிகழ்வாக இருக்கட்டும், நீங்கள் விழிப்புணர்வு அடைஞ்சு சந்தோஷமாக இருக்கிறதும் இல்லை கனவு உலகத்திலிருந்து அவஸ்தைப்படுறதுக்கு இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் காரணம் விஞ்ஞானமய கோஷம் தான். மெய், வாய், கண், மூக்கு, செவி இந்த 5 பொறிகளோட புத்தி அப்படின்ற கருவியை சேர்த்தனோம்னா அது விஞ்ஞானமய கோஷம். இந்த விஞ்ஞானமய கோஷம்தான் நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு பலனை கொடுக்கறது. நல்ல வினைகளாகவும் இல்லை தீ வினைகளாகவும் நமக்கு கர்ம விளைவுகளுக்கு ஏற்ப பலனை கொடுக்கறது இந்த விஞ்ஞானமய கோஷம்தான். அஞ்சாவது ஆனந்தமய கோஷம். நம்மளுடைய தூக்கத்தில் இல்லை நாம் எப்பயாவது சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கும்போது நம்மளுடைய புலன்கள் எல்லாம் அடங்கினப்ப அப்போ கிடைக்கிற ஒரு பேரானந்தம், இது எல்லாத்தையும் அனுபவிக்கிறது ஆனந்தமய கோஷம். இப்போ நமக்கு எப்போவாவது ஒரு டைம் வந்து பரவசம் கிடைக்கும். இந்த பரவசத்தை அனுபவிக்கிறது தான் ஆனந்தமய கோஷம். அந்த பரவசம் நமக்கு கிடைக்கும் போது அந்த ஆனந்தமய கோஷம் வெளியே வருது. இல்லை எப்படி சொல்லலாம், ஆனந்தமய கோஷம் எப்போ வெளியே வருதோ அப்போ எல்லாமே நமக்கு பரவசம் கிடைக்கும். இந்த பரவசம் மனிதர்களுக்கு எப்போவாவது ஒரு டைம் தான் கிடைக்கிது. ஏன்னா மனிதர்களுக்கு எப்போவாவது ஒரு டைம் தான் ஆனந்தமய கோஷம் வெளியே வரும். ஆனால் ஞானிகளுக்கு எப்போவுமே அதை அனுபவிச்சுட்டே இருப்பாங்க. ஏன் அப்படின்னா மனிதர்கள் உறக்கத்தில் இருப்பாங்க, இந்த ஞானிகள் மௌனத்தில் இருப்பாங்க. மனிதர்கள் போகத்தில் இருப்பாங்க, ஞானிகள் யோகத்தில் இருப்பாங்க. எப்போ நீங்கள் இந்த தியானம் செஞ்சு மற்ற உடம்பை வந்து நீங்கள் அடக்கிட்டு ஆனந்தமய கோஷத்தை வெளியே தூக்கிட்டு வரீங்களோ அப்போ உங்களுக்கு பரிபூர்ணமாக எப்போவுமே ஒரு பரவச நிலை இருந்துகிட்டே இருக்கும், ஒரு பேரானந்தம் இருந்துகிட்டே இருக்கும். இதுதான் ஆனந்தமய கோஷம். நீங்கள் இந்த 5 உடலையும் தாண்டி போனால் மட்டும்தான் நீங்கள் இந்த உயிரை உணர முடியும், ஆன்மாவை நீங்கள் உணர முடியும். நீங்கள் இந்த 5 இந்த படிநிலையும் இந்த உயிர் மேலே இந்த உடம்புகள் 5 உடம்பும் ஒரு லேயர் மாதிரி இருக்குது. அந்த லேயரை ஒவ்வொரு லேயரை நீங்கள் தாண்டி போகணும். அதுக்கு நீங்கள் இந்த உடலை பற்றி தெரிஞ்சுக்கணும், நீங்கள் உணர்ந்துக்கணும். உணர்ந்து புரிஞ்சால் மட்டும்தான் இந்த உடல்களை தாண்டி போக முடியும். இதுக்கு நடுவில் தான் உயிர் இருக்குது. இந்த உயிர் தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கான இயக்கம். இந்த உடம்பும் உயிரும் இணைஞ்சது தானே வாழ்க்கை, அந்த இயக்கம் தானே வாழ்க்கை. ஸோ இந்த உயிரை வந்து நீங்கள் உணரணும்னா இந்த 5 உடலை தாண்டி போகணும். இதுக்கு உங்களுக்கு துணை புரிகிறது தியானம். தியானத்தை தவிர ஒரு அருமையான வழி எதுவுமே கிடையாது. தியானம் நீங்கள் செஞ்சீங்கன்னாவே இந்த உடல்கள் எல்லாம் தாண்டி போய் உங்களுடைய உயிர் அப்படின்ற ஆன்மாவை உணர முடியும். நீங்கள் சப்போஸ் இந்த பிறவியில் உங்களை உயிரை வந்து அடைய முடியலனாலும் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் லட்சம் பிறவிகள் எடுத்திருக்கீங்க, இதுக்கு பின்னாடியும் லட்சம் பிறவிகள் எடுக்க போகிறவங்க.
இதை வந்து வள்ளுவர் கூட என்ன சொல்கிறாருன்னா, உறங்கி பின் விழிப்பது போல் சாக்காடு அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் மரணம் அப்படின்றது ஒரு தூக்கம் மாதிரி தான், ஒரு நீண்ட தூக்கம். இப்போ நீங்கள் நைட்டில் தூக்குறது ஒரு குட்டி தூக்கம், மரணம் அப்படின்றது ஒரு நீண்ட தூக்கம். நீங்கள் தூங்கி எழுற மாதிரி தான். இங்கே தூங்குவீங்க, அடுத்து வேறொரு உடலில் நீங்கள் எழுவீங்க. அந்த வேறொரு உடல் எப்படி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா, இந்த பிரிவில் நீங்கள் எவ்வளோ நல்லது செய்கிறீங்க, எவ்வளோ தீமை செய்கிறீங்க அப்படின்ற ஒரு கணக்கு போட்டு அந்த கர்ம வினைப்படி அடுத்த பிரிவில் உங்களுக்கு உடல் கிடைக்கும். இந்த உடம்பை விட்டு உயிர் போகிறது வந்து கண்ணு வழியாக போகும் அப்படின்னு சொல்லுவாங்க, மூக்கு வழியாகவும் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்படி சொல்லுவாங்க, ஞானிக்கு வந்து கபாலம் வழியாக உயிர் போகுமா, பாவிக்கு அபான வழியாக உயிர் போகுமா. நீங்கள் நல்லது செஞ்சால் உங்களுடைய உயிர் வந்து கபாலத்தின் வழியாக போகும். நீங்கள் கெட்டது செஞ்சீங்களா உங்களுடைய உயிர் அபானன் வழியாக போகும். ஸோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த உயிர் வந்து நீங்கள் உணரக்கூடியதுக்கு தான் உங்கள் உடம்புல இருக்குது. நீங்கள் அந்த உயிரை உணரணும் அப்படின்னா இந்த 5 உடல்களை நீங்கள் தாண்டி போகணும். இந்த 5 உடல்களை நீங்கள் தாண்டணும் அப்படின்னா தியானம்தான் பெஸ்ட்டான ஒரு வழி. தியானத்தை தவிர வேறு வழியே கிடையாது. ஸோ இந்த பிரிவில் உங்களால் இந்த உயிரை வந்து உணர முடியல, பார்க்க முடியல அப்படின்னாலும், நீங்கள் மரணம் அடைஞ்சாலும் அந்த மரணம் அப்படின்றது ஒரு பெரிய தூக்கம்தான். அந்த தூக்கத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து கண்டிப்பாக விழிக்க தான் போகிறீங்க. நீங்கள் விழிக்கிறதுக்கு நீங்கள் அடுத்த பிறவி எடுத்து நீங்கள் அந்த உயிரை உணரணும் அப்படின்னாலும் இந்த பிரிவில் நீங்கள் வந்து நல்ல கர்ம வினைகளை சேர்த்து வைக்கணும். ஏன்னா நல்ல கர்ம வினைகளை சேர்த்தாதான் அடுத்த பிரிவில் நல்ல ஒரு உடல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த உடல் மூலமாக உங்களோட ஜேர்னி வந்து கண்டினியூ ஆகும். நீங்கள் இங்கே வந்து கெட்ட கர்மாவை அதிகமாக சேர்த்து வச்சிங்கன்னா அங்கே நல்ல உடல் கிடைக்காது. அதனால உங்களுடைய ப்ராசஸ், அந்த உயிரை உணரக்கூடிய ப்ராசஸ் வந்து டிலே ஆகலாம். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ இந்த பிரிவில் வந்து நல்ல கர்மாக்களை சேர்த்த முடியுமோ அந்த நல்ல கர்மாக்களை சேர்த்துங்க. ஏன்னா அடுத்த பிரிவில் ஒரு நல்ல உடல் கிடச்சி உங்கள் உயிரை உணர முடியறதுக்கு. அப்படி இல்லையா இந்த பிரிவிலேயே உங்களுடைய உயிரை உணரணும், உங்களுடைய ஆன்மாவை பார்க்கணும் அப்படின்னா இப்போவே தியானத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு தியானத்தை கற்றுக்கிட்டு ஒரு மானசீக குருவாவோ இல்லை ஒரு நேரடி குருவாவோ யாருக்கிட்டையாவது போய் தீட்சையை வாங்கிக்கிட்டு நீங்கள் தியானத்தை ஸ்டார்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்டான வே. ஸோ நான் சொல்ல வந்த 5 உடல்கள் இதுதான். இந்த 5 உடல்களை நீங்கள் தாண்டி போனால் மட்டும்தான் உங்களுடைய உயிரை உணர முடியும். நன்றி.